Good morning to you, sir. Thank you for the answers, Honorable Health Minister and the next President. Sir, මං අහන්න කැමතියි, මං தமிழ்ல கேட்கிறேன் ஏனென்றால், let me ask in Tamil, sir. அந்த வைத்தியசாலையில அந்த குழந்தை 7:25க்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. 7:25 admission time. அதன் பிறகு அந்த குழந்தைக்கு 4 வயல் அட்ரினலின் அடிக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்படுகிறது. என்னடால் இது தொடர்பாக வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு 29ஆம் தேதி ஜனவரி மாதம் எடுக்கப்படுகிறது. அந்த குழந்தையினுடைய மரண பரீட்சனை நான் பார்க்கின்ற போது, அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது கோஸ் ஆஃப் டெத் எழுதப்பட்டிருக்கிறது அண்டர் இன்வெஸ்டிகேஷன். அதாவது வந்து பிள்ளையினுடைய உடம்பை கொடுத்து அவர்கள் புதைச்சா பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எழுதப்பட்டிருக்கிறது அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று. அவ்வாறான ஒரு மரண பரிசோதனையை வழங்க முடியுமா? அது முழுவதும் தவறானது. அதை நாங்கள் நீதிமன்றத்தில் பார்ப்போம். ஆனால் சரியான கவலை, இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றது மிட் நைட் 12 மணிக்கு. மேபி நாளைக்கு காலமாக தான் அப்லோட் ஆகுதோ தெரியாது. பட் இப்போ தான் வந்து சேர்ந்த நான் வீட்டை. இன்றைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்தது. எதிர்க்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக அரசாங்கம் செய்கிற பிழைகள் தொடர்பான ஒரு கல்வி வல்லுநர்கள், அதாவது வந்து படிச்சாக்களை கூட்டி கொண்டு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது கலதாரியில். ஸோ அதுக்கு போயிட்டு வரும்போது இப்போ சற்று இப்போ சரியாக 12 மணி. ஸோ இந்த வீடியோ, முதலாவது வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறது எங்களுடைய தங்கை டினோஜா பிள்ளை டினோஜா முல்லைத்தீவில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக பாராளுமன்றத்திலே சுகாதார அமைச்சரிடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி நான் கேட்ட கேள்விக்கு இன்றைக்கு ஜனவரி 22ஆம் தேதி சுகாதார அமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறார். இதிலே அந்த பிள்ளை வந்து 7 மணி 20 நிமிடத்துக்கு அட்மிட் பண்ணப்பட்டு 7:25க்கு பார்க்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதில் பார்த்த வைத்தியருடைய பேர் இந்திகா, அதையும் சொல்லியிருக்கிறார். மற்றது அன்றைய தினம் எம்எஸ் லீவில் இருந்திருக்கிறாராம். அனுராதபுரத்தைச் சேர்ந்த எம்எஸ் அன்றைய தினம் ஹாஸ்பிட்டலில் இருக்கையில். அடுத்த விடயம் வந்து அது தொடர்பாக தாய் தந்தையருக்கு வந்து விளங்கப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லையில் அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்டதை வாசிச்சிருக்கிறார். ஆகவே நான் நினைக்கிறேன் வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர்கள் எழுதி கொடுத்ததை தானே அவர்கள் வாசிக்கிறேன். ஸோ அந்த விடயம் வந்து நான் இன்று அப்போது மைக்கில் கேட்டுக்கொண்டிருக்கேன், எனக்கு கேட்கல. ஆனால் இப்போது தான் நான் அதை பார்த்தேன். ஆனால் அதிலே நான் தெளிவாக சில கேள்விகளை கேட்டிருக்கிறேன். முக்கியமாக தங்கை டினோஜாக்குரிய வழக்கு ஜனவரி 29ஆம் தேதி முல்லைத்தீவில் நடைபெறுகிறது. அன்று வந்து எனக்கும் வழக்கு இருக்கிறது. ஆனால் நான் சட்டத்திறனிகளை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். எனக்கும் கௌசல்யாவுக்கும் யாழ்ப்பாணத்திலே வழக்கு இருக்கிறது. நாங்கள் அந்த வழக்கு போயிட்டு முல்லைத்தீவுக்கு வருவதாக தான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஜனவரி 29ஆம் தேதி இதில் சில விடயங்களை சொல்லணும் என்றால், அவருடைய தந்தையார் வந்து என்னோட கதைச்சவர், மிகவும் கோலப்பட்டு கதைச்சவர். அதுக்குரிய நியாயம், பிள்ளைக்குரிய இறந்தக்குரிய நியாயம் கேட்கணும். ஆனால் இலங்கையில் இப்படி ஒரு மருத்துவ கொலைகளுக்கும் நியாயம் தேடுறது வந்து சரியான கஷ்டம். சரியான நடக்கிற விடயங்கள் அப்படி நடக்கிற விடயம் அல்ல, ஈஸியாக நடக்கிற விடயம் இல்லை. இதில் என்னடா சுகாதார அமைச்சர் உட்பட சுகாதார what do you call that, எல்லாருமே வந்து ஏமாற்றுகிறார்கள். அதாவது சொல்லுகிறார்கள், வடக்கு மாகாண சபையிலிருந்து மாகாண சுகாதார அமைச்சு இன்கொயரி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீதிமன்றத்தில் இதுக்குரிய நீதி கிடைக்க வேணும். ஆனால் நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கக்கூடிய வழக்கு ஜனவரி 29ஆம் தேதி போலீசாரால் பதியப்பட்டிருக்கிறது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டிலே செத்ததுக்குரிய காரணம் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று போடப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து என்ன காரணத்தை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் கண்டுபிடிக்காம குழந்தை பிள்ளையை வந்து பொடியை கொடுத்து இவர்கள் தாட்டி இருக்கிறார்கள். எரிக்கல, அவை திருப்பியும் அதை திருப்பி எடுத்து சில நேரத்தில் திருப்பி செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய நிலைமை வருகிறதோ தெரியாது. அதையும் வச்சுக்கொண்டு மற்ற அது தொடர்பாக இன்றைக்கு ஸ்ரீ நேஷனலில் ரவிகரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் காய்ச்சிருப்பார். நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதி கொடுத்ததை வாசிக்க வேண்டாம் ரவிகரன்னா சில விடயங்கள் உங்களுக்கு தாராளமாக நேரம் கிடைக்கிறபடியாக வடிவாக ஆழமாக கதைக்கலாம். ஆகவே நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ண வேணும். நான் இப்போதான் பாராளுமன்றத்துக்கு வந்தேன்னா நீங்கள் கன எழுதி இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. பட் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். எழுதி கொடுப்பதை வாசிக்காமட்டு போட்டு மக்களுக்கு போய் சேரக்கூடிய அளவில் வாசிக்கணும். உங்களுக்கு டைம் ஒரு நிமிஷம் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் என்ன தாங்க நான் கதைக்கிறேன். நான் முல்லைத்தீவு விடயம் கதைக்கின்ற போது முல்லைத்தீவு டைம் எல்லாம் தரணும். ஆனால் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி போட்ட பிச்சை, சாவச்சேரி பிச்சை போட்ட உலகம் முழுக்க இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை நான் இதில் தெளிவாக இணைச்சிருக்கிறேன். சுகாதார அமைச்சருடைய இதை பல தமிழாக்கம் செய்து தந்திருக்கிறேன். அந்த ஜேஎம்ஓ ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தொடர்பாக கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் முடிஞ்ச வரைக்கும் தன்னால் நியாயமான உதவிகளை வந்து நீதிமன்றத்துக்கு தாங்கள் வழங்குறதா சொல்லியிருக்கிறார். நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும் இல்லைன்னு தெரியாது. அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு இது வெளியிடுகின்ற முதலாவது வீடியோ. மன்னிக்க வேணும், இரவு 12 மணி வீடியோ அப்லோட் ஆகும்போது 2 மணி ஆகும், மன்னிக்க வேணும். இந்த ஃபுல்லாக சரியான பிஸி. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
අමාත්‍යාංශ නිවේදන. සෞඛ්‍ය ජනමාධ්‍ය අමාත්‍ය වෛද්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස මහතා 2026 1 9 වෙනි දින පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාථන් අර්ජුනා මහතා විසින් ඉදිරිපත් කරන ලද 27 2 ප්‍රශ්නයට පිළිතුරු ලබා දීම.
කතානායකතුමනි, රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා මතු කළේ මුලතිව් ශ්‍රීලාවන්තේ ප්‍රදේශයේ ජීවත් වූ 12 හැවිරිදි ගුගනේෂන් ඩිනෝජා නමැති සිසුවියගේ මරණය සම්බන්ධයෙන්. අදාළ සිසුවිය මුලතිව් මාන්තොලේ රෝහලට ඇතුළත් කළ දිනය සහ වේලාව 2025 දෙසැම්බර් 21 දින පස්වරු 7:20ට.
இன்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் சொல்லுகிறார், முதலாவதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் திகதி முன்வைக்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை இன்றைய தினம் சுகாதார அமைச்சர் வழங்குவார் என்று. அது பிறகு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் எழும்பி அதுக்குரிய பதிலை ஆரம்பிக்கிறார். நான் கேட்ட கேள்விகளுக்குரிய பதிலை சொல்லுகிறார். முதலாவது கேள்விக்குரிய பதில் 2025ஆம் ஆண்டு, அந்த டேட்டை சொல்லி திருப்பி இருக்க மறந்து போனேன். 7:20, நான் கேட்ட நேரம் முக்கியமான விடயம். 7:20 பொறுங்க வாரன்.
කතානායකතුමනි, රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා මතු කළේ මුලතිව් ශිලාවන්තේ ප්‍රදේශයේ ජීවත් වූ 12 හැවිරිදි ගුගනේෂන් ඩිනෝජා නමැති සිසුවියගේ මරණය සම්බන්ධයෙන්. අදාළ සිසුවිය මුලතිව් මාන්තෝලේ රෝහලට ඇතුළත් කළ දිනය සහ වේලාව 2025 දෙසැම්බර් 21 දින පස්වරු 7:20ට.
2025 டிசம்பர் 21ஆம் தேதி ஈவினிங் பின்னேரம் 7:20க்கு. என்னுடைய முதலாவது கேள்வி, எத்தனை மணிக்கு அவ அட்மிட் பண்ணப்பட்டிருக்கான்றதான் என்னுடைய முதலாவது கேள்வி.
එම සිසුවිය ඇතුළත් කළ අවස්ථාවේ බාහිර රෝගී අංශයේ ඇයව පරීක්ෂා කළ වෛද්‍යවරිය වෛද්‍ය WADT Tharuka.
அந்த பிள்ளை அந்த வைத்தியசாலை டினோஜா அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது முதன் முதலாக பார்த்த வைத்தியருடைய பெயர் WADT Tharuka. அவருடைய பெயர் வந்து WADT தாருகான்னு சொல்லப்படுகிறது.
දරුවා ළමා රෝග වාට්ටුවට මාරු කිරීමක් සිදු කරේ නැහැ. ඍජුවම හදිසි ප්‍රතිකාර ඒකකයට තමයි මාරු කළේ. ඒ වේලාව පස්වරු 7:25. ඒ කියන්නේ
7:20க்கு அட்மிட் பண்ணப்பட்ட பிள்ளைய 7:25க்கு வந்து வார்டு ஓட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணையில் ஓபிடியிலிருந்து இயூவுக்கு மாற்றி இருக்கிறார்கள். 7:20லிருந்து 7:25க்கு.
විනාඩි 5ක් තුලදී පරීක්ෂා කිරීම කරලා තිබෙනවා.
5
තුන්වෙනි කොටස අහන්නේ ඉහත ළමා රෝග ඉහත රෝහලේ ළමා රෝග විශේෂඥවරයෙක් ඉන්නවද? එනම් ඔහුගේ නම ඉන්නවා. ඉන්නේ අපිට වැඩ බලන විශේෂඥ වෛද්‍ය නිලධාරියෙක්, විශේෂඥ වෛද්‍ය ආචාර්ය වී අරුණාත්.
அந்த வைத்தியசாலையில குழந்தை பிள்ளைகள் சம்பந்தமாக கன்சல்டன்ட் இருக்கிறாரான்னு கேட்டுக்கிறேன். ஆக்டிங் கன்சல்டன்ட் வெடபல் ஆச்சாரி என்று சொன்னால் ஆக்டிங் கன்சல்ட் இருக்கிறாராம். அவருடைய பேர் அருணாத், தம்பி அருணாத்.
හතරවෙනි ප්‍රශ්නෙට කියන්න තියෙන්නේ ළමා රෝග ආශ්‍රිත සේවාවන් සඳහා වැඩ බලන විශේෂඥ වෛද්‍ය නිලධාරියෙක් ඉන්නවා කියන එක. පස්වෙනි එකෙන් අහන්නේ මේ රෝහ
அப்போது நான் நாலாவது கேள்வி கேட்டிருந்தேன். நான் அப்படி இல்லையாயின் இருக்கிற சீனியர் மெடிக்கல் ஆஃபீஸருடைய பேரை சொல்லவும் என்று, ஆனால் இருக்கிறபடியால் அதே தான் விடை என்று சொல்லியிருக்கிறார்.
අයිති වෙන්නේ දිස්ත්‍රික් මහරෝහල කියන කාණ්ඩයට. ඒ අධ්‍යක්ෂවරයාගේ නම වෛද්‍ය SNB Premadasa. ඔහු
அந்த வைத்தியசாலை எந்த வைத்தியசாலைக்குள்ள அடங்கும் என்று கேட்டிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட், அதாவது வந்து பிரதேச வைத்தியசாலைகள் அடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வைத்தியசாலை அதிகாரியினுடைய நிர்வாக அதிகாரியினுடைய பெயர் கேட்டிருக்கிறார். அவருடைய பேர் பிரேம்நாத் என்று சொல்லி அவர் சிங்களவர், அவருடைய பெயரை சொல்லியிருக்கிறார்.
පදිංචි අනුරාධපුර.
அவருடைய இடம் அனுராதபுரம்.
හයවෙනි කොටස ඒ අධ්‍යක්ෂවරයා එදින නිවාඩු අරගෙන තිබුණේ. හත.
அதன் பிறகு கேட்டிருக்கேன், அந்த எம்எஸ் வந்து அன்றைய தினம் என்ன சொல்றது, வேலை எடுத்திருந்தாரா கடமையில் இருந்தாரா என்று நான் கேட்டிருக்கிறேன். அவர் வேலை நிறுத்தம் அல்ல, அது வந்து லீவு விடுமுறை எடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
මෙම දැරිවිය ඍජුවම හදිසි ප්‍රතිකාර ඒකකයට ඇතුළත් කරන ලද අතර ඇමතුමක් මත ළමා රෝග වාට්ටුවේ වෛද්‍ය නිලධාරියා හදිසි ප්‍රතිකාර ඒකකයේ ETU එකට ඇවිල්ලා එම දරුවා පරීක්ෂා කරලා තිබෙනවා. අටවෙනි කොටස.
ஏழாவது கேள்வி, நான் அந்த வைத்தியசாலையில வந்து பிள்ளை அனுமதிக்கப்பட்ட பிறகு என்ன நடந்தது என்று கேட்டிருக்கேன். அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளை அனுமதிக்கப்பட்ட பிறகு அந்த பிள்ளையை வந்து அந்த சம்பந்தமான குழந்தை பிள்ளை வைத்தியர் ஒருவர், நிபுணர் அல்ல, வைத்தியர் வந்து அங்கேருந்து வந்து எமர்ஜென்சி யூனிட் EU என்று சொல்வார்கள், EUல வந்து பார்த்திருக்கார் என்று சொல்லுகிறார்.
ආහාර ආසාත්මිකතාවයේ රෝග ලක්ෂණ එම දැරිවියට තිබුණා. පරීක්ෂා කිරීමට පැමිණි ළමා රෝග වාට්ටුවේ වෛද්‍ය නිලධාරියා විසින් නියම කරන ලද ප්‍රතිකාර කරලා තියෙනවා. නවය.
அடுத்து அந்த பிள்ளைக்கு வந்து உணவு ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறதாண்டு கேட்டிருக்கிறேன் நான். அந்த அம்மா அப்பாவை சந்திக்க முன்னம் போட்ட கேள்விகள். ஆகவே உணவு ஒவ்வாமை பிரச்சனை இருக்குதாண்டு கேட்டிருக்கிறேன். அதுக்கு ஆம் இருக்கிற என்று சொல்லியிருக்கிறார்.
අදාළ සිසුවියට ලබා දී තිබූ ඖෂධය විශේෂඥ වෛද්‍යවරයෙක් නොමැති අවස්ථාවකදී සාමාන්‍ය වෛද්‍යවරයෙකුට ලබා දෙන්න පුළුවන් ඖෂධයක්ද? ඔව්.
அப்புறம் நான் அந்த அட்ரினல் என்ற மருந்து 4 வயல் அடித்திருக்கிறார்கள். அதை நான் கேட்டிருக்கிறேன். அது வந்து சாதாரணமாக ஒரு எம்மோ ஒருவரால் அடிக்கக்கூடிய மருந்தாண்டு கேட்டு இவர் ஓம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் சட்டப்படி ஒரு வைத்தியராக வந்த பிறகு இந்த மருந்தை மட்டும் யாருக்கும் அடிக்கலாம். ஆனால் இந்த பிஎன்எஃப் புத்தகத்தில் இல்லை இந்த மருந்து இந்த வைத்தியர்களுக்கு முன்னால் தான் அடிக்கணுமெண்டு. ஆனால் நான் அதை கேட்டதுக்குரிய நியாயமான பதில் வரும் என்று இவர்கிட்ட எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் அந்த சட்டப்படி புத்தகத்தின்படி சொல்லியிருக்கிறார், யாரும் யாருக்கும் என்ன மருந்து எழுதலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஸ்பெஷல் எழுதுகிற மருந்தை ஒரு சர்ஜன் எழுத மாட்டார். ஒரு சர்ஜன் எழுதுகிற மருந்தை ஒரு பீடியாட்ரிஷியன் எழுத மாட்டார். ஒரு பீடியாட்ரிஷியன் எழுதுகிற மருந்தை ஒரு விஓஜி எழுத மாட்டார். ஆகவே இந்த கேள்விக்குரிய பதில் புத்தகப்படி வந்திருக்கிறது, மனச்சாட்சிப்படி அல்ல.
අය මේ සම්බන්ධයෙන් දෙමාපිය දැන් දරුවාගේ දෙමාපියෝ දැනුවත් කරාද කියන එක, දරුවාට ලබා දුන් ඖෂධය පිළිබඳව දෙමාපියන් සමග කළ සන්නිවේදනය ඇඳ ඉහපත් ටිකට් පතේ ලේඛනගත කරලා නැහැ. 11 සිසුවිය
அப்போ நாங்கள் இருக்க இந்த பிள்ளைக்கு அடித்த மருந்து தொடர்பாக அவருடைய பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டிருக்கேன். அதுக்கு அவர் இல்லை, அதில் அவர்களுடைய கன்சென்ட் எடுக்கல, அதாவது வந்து பெற்றோருடைய ஒப்பமோ அல்லது பெற்றோருடைய விருப்பமோ அங்கே இல்லை என்று உண்மையை சொல்லியிருக்கிறார். அதான் உண்மை. பெற்றோருக்கு வந்து இது தொடர்பாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை.
ජීවිතක්ෂයට පැමිණීමෙන් අනතුරුව එම මරණය සම්බන්ධයෙන් දෙමාපියන්ට කරුණු පැහැදිලි කළා. ඔව්. 12
அதுக்கு பிறகு அந்த பிள்ளை இறந்தா பிறகு என்ன எப்படி இறந்தது என்று சொல்லி முழு விவரத்தையும் பெற்றோருக்கு வைத்தியர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டிருக்கேன். அதுக்கு வேற ஓம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் சொல்லப்படவில்லை என்றது அம்மாமாருடைய முறைப்பாடு. நீங்கள் அதை அங்கே பார்க்கலாம். அவருடைய நேரடியான அவர்களுடைய குரலான வீடியோ போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கலாம்.
මේ සම්බන්ධයෙන් සිදුවන ක්‍රියාමාර්ග ගැන අහන්නේ ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආයතන සංග්‍රහයේ 31 1 12 වගන්තියේ දෙවන වෙළුමේ 48 පරිච්ඡේදයට අනුව විධිමත් පරීක්ෂණයක් පැවැත්වීමෙන් පසු නීතිමය පියවර ගැනීම නිර්දේශ කරනවා.
நான் தொடக்கிறேன். இது தொடர்பாக இந்த கொலை தொடர்பாக நீங்கள் உங்களால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று அதுக்கு அவர் சொல்றார், இ கோர்ட் அல்லது வந்து தமிழில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட் என்றால் தமிழ் ஞாபகம் வரையில இ கோர்ட்டின் அடிப்படையில் 36வது பங்கி 148 படி அதுக்குரிய ப்ரிலிமினரி இன்குவரி ஆரம்ப கட்ட விசாரணைகள் தொடங்கி இருக்குன்னு சொல்றார்.
13 මේ මරණය සම්බන්ධයෙන් උතුරු පළාත් සෞඛ්‍ය සේවා කාර්යාලය විසින් විමර්ශනය සිදු කරනු ලබන අතර අතුරු වාර්තා ලැබී ඇත. අවසාන වාර්තා ලැබීමෙන් පසු සවිස්තර වාර්තාවක් ඉදිරිපත් කරනවා. 14
இது தொடர்பாக தங்களுடைய சுகாதார அமைச்சால் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது கேட்டிருக்கிறேன். அதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற பதில் வந்து அது தொடர்பாக வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வதையர் சங்கம் என்று நான் சும்மா ஜோக்கா சொல்றேன். வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சுகாதார அமைச்சனுடைய சங்கம், சங்கம் இல்லை, சுகாதார அமைச்சு, வடக்கு மாகாண சுகாதார அமைச்சு உங்களுக்கு தெரியும் தானே யாருண்டு. வடக்கு மாகாண சுகாதார அமைச்சு ஆரம்ப விசாரணைகளை அனுமதித்திருக்கிறதாகவும் அதுக்குரிய சாதாரணமான மேலோட்டமான அறிக்கை தங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதுக்காகவும் முழு அறிக்கை தங்களுக்கு கிடைக்கப்படவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார்.
පළාත් සෞඛ්‍ය සේවා දෙපාර්තමේන්තුව විසින් පවත්වන ලද විමර්ශනයේ අතුරු වාර්තාවේ නිර්දේශ කර ඇති පරිදි පියවර ගනිමින් පවතිනවා. 15
அது பிறகு அவர் சொல்றார், மாகாண சபையால் ஏற்படுத்தப்பட்ட இந்த இன்குவரியினுடைய பதில் வந்த பிறகு தாங்கள் அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதோட எனக்கு நம்பிக்கை இன்றைக்கு இல்லாமல் போயிட்டுது.
මෙම සිසුවියගේ මරණය සම්බන්ධයෙන් පශ්චාත් මරණ පරීක්ෂණයක් සිදු කෙරුණා. එම පශ්චාත් මරණ පරීක්ෂණයේ සාම්පල වැඩිදුර පරීක්ෂණ සඳහා රජයේ රස පරීක්ෂක දෙපාර්තමේන්තුව වෙත යවලා තියෙනවා. වාර්තා ලැබුණාම තවදුරටත් ගරු කතානායකතුමනි කරුණු ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
அது பிறகு கேட்டிருக்கேன், இது தொடர்பாக ஜேஎம்ஓ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வழங்கப்பட்டிருக்கிறதா என்று இவர் சொல்லியிருக்கார். ஆம், அதனுடைய சாம்பிள் வந்து இப்போது அனுப்பப்பட்டிருக்கிறதாகவும் நான் நினைக்கிறேன் எம்ஆர்ஐக்கு. அதனுடைய ரிப்போர்ட் வந்த பிறகு தான் மிச்ச பதிலை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே வழங்கப்பட்ட, நான் எங்கே என்று சொல்லவில்லை, நான் அந்த பிள்ளையினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தேன். அதில் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று எழுதப்பட்டிருக்கிறது, கோஸ் ஆஃப் டெத் எழுதப்படல. ஸோ என்னுடைய அடுத்த கேள்வியை நீங்கள் பார்க்கலாம்.
ගරු අර්චුන මන්ත්‍රීතුමා.
Good morning to you, sir. Thank you for the answers, Honorable Health Minister and the next President. Sir, මං අහන්න කැමැති, මං தமிழ்ல கேட்கிறேன் ஏனென்றால், let me ask in Tamil, sir. அந்த வைத்தியசாலையில் அந்த குழந்தை 7:25க்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. 7:25 admission time. அதன் பிறகு அந்த குழந்தைக்கு 4 வயல் அட்ரினலின் அடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. என்னடால் இது தொடர்பாக வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு 29ஆம் தேதி ஜனவரி மாதம் எடுக்கப்படுகிறது. அந்த குழந்தையினுடைய மரண பரீட்சனை நான் பார்க்கின்ற போது, அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது கோஸ் ஆஃப் டெத் எழுதப்பட்டிருக்கிறது, அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று. அதாவது வந்து பிள்ளையினுடைய உடம்பை கொடுத்து அவர்கள் புதைச்சா பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எழுதப்பட்டிருக்கிறது அண்டர் இன்வெஸ்டிகேஷன் என்று. அவ்வாறான ஒரு மரண பரிசோதனையை வழங்க முடியுமா? அது முழுவதும் தவறானது. நாங்கள் நீதிமன்றத்தில் பார்ப்போம். ஆனால் சரியான கவலை, இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, මේ සෞඛ්‍ය සේවාවට අවශ්‍ය ඇත්තටම මෙවැනි ආකාරයේ ජීවිත අහිමි වළක්ව ගන්න. ඒ නිසා මං කලිනුත් ඔබතුමාට කිව්වා ක්‍රියාවලිය තුළ යම් අඩුපාඩුවක් සිදු වෙලා තිබෙනවා නම් ඒකට අවශ්‍ය කරන විනය සහ නීතිමය ක්‍රියාමාර්ග ගන්නවා. මේක අධිකරණය විභාග වෙමින් පවතින නිසා අධිකරණයට අවශ්‍ය කරන සියලු සහයෝගය රෝහල සෞඛ්‍ය දෙපාර්තමේන්තුව පළාත් සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂකවරයා පැත්තෙන් අපි අදාළ කරන ලියකියවිලි යොමු කරනවා. ඒකට සහතික කරන්න පුළුවන්.
அப்போ சொல்லியிருக்கிறார் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, இவ்வாறான மரணம் ஒன்றை நடக்கக்கூடாது என்பதுதான் சுகாதார அமைச்சினுடைய கொள்கை என்றும், அதே நேரத்திலே அவ்வாறான ஏதாவது முறைப்பாடுகள் இருந்தால் அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்காக நீதிமன்றத்திற்கு தாங்கள் சகல ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் மிகப்பெரிய கவலை, இந்த பதிலில் மிகப்பெரிய கவலை தான் இருக்கிறது. அதை விட வேற ஒன்றும் கதை கேளாது. நீங்கள் மீதி வீடியோ பாருங்கள்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.